உன்னை வைத்து காப்பாற்ற தெரியாதவர்களிடம் நீ வழியே சென்று அவமானப்படுவதில் உனக்கென்ன ஆனந்தம் கிடைத்துவிடப் போகிறது? நிச்சயமாக நீ புரிந்து கொள். ஒரு அவமானங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று எந்த இறைவனும் யாரையும் சொல்லவில்லை. தனித்து நின்றாலும் தைரியமாக நின்று தன்னம்பிக்கையுடன் சுய மரியாதையுடன் வாழ்ந்து காட்டு என்றுதான் இறைவன் சொல்கிறான். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத அவமானத்திற்கு முன்னால் போய் நின்று உன்னை நீயே அசிங்கப்படுத்திக் கொள்கிறாய். ஒருவர் உன்னை வேண்டாம் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு செல்லக்கூடாது. நீ முடிந்தவரையில் உன்னால் முடிந்தவரையில் தாழ்ந்து தான் போனாலும் அங்கு உன்னை சேர்ப்பதில்லை. ஏன் தேவையில்லாத இடத்தில் தாழ்ந்து போய் உன்னை நீயே அசிங்கப்படுத்திக் கொள்கிறாய்? நீ வாழ்வதற்காக பிறந்தவள் என்று உனக்கே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி சொல்வதை கேட்டாவது புரிந்து கொள். நீ வாழ்வதற்காகவும் நன்றாக வளமுடன் அனைத்தையும் அனுபவிப்பதற்காகவும் நீ பிறந்தவள். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாத அவமானங்களுக்குள் போகிறாய் என்று எனக்கொன்று புரியவில்லை. நான் சொல்கிறேன், இந்த வாராகியை மதித்தால் நிச்சயமாக அந்த அவமானத்திலிருந்து நீ வெளியில் வா. அந்த வாராகியின் தைரியத்தை நீ மனதிற்குள் வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். அவமானங்களை பார்த்து பார்த்து அலுத்து போன உனக்கு நான் சொல்வது நிச்சயமாக புரியும். நீ நினைக்கலாம் எப்படி இதிலிருந்து வருவது என்று. இந்த வாராகியை நம்பு. அதற்கான உனக்கு சக்தியை நான் தருவேன். அனைத்தையும் உனக்கு தந்து காப்பாற்றுவேன். வாராகியின் சக்தி பெரியது. அதை உனக்கு தரும் பொழுது உனக்கான அந்த நற்பலன்கள் கிடைத்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கான அன்பான உறவு கிடைக்கும். அதை நீ கிடைக்கும் பொழுது வைத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நீ பட்டு கொண்டிருக்கும் அவமானங்கள் தேவையில்லாதது. உன்னையே வெறுப்பவர்களுக்கு முன்னால் நிச்சயமாக நீ செல்லாதே. அதை மிகவும் கேவலமாக நினைத்து ஒதுக்கிவிடு. நீ அவர்களை கேவலமாக நினைக்கும் பொழுது உனக்கு அவர்களையே பிடிக்காமல் போய்விடும். நீ தேவையில்லாமல் அவமானப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. பரவாயில்லை, புரிந்து கொள்ளட்டும் என்று உன்னை நீயே தாழ்த்தி கொண்டால் அங்கு உனக்கு புரிதல் கிடைக்காது. நிச்சயமாகவே மீண்டும் மீண்டும் அவமானங்களும் அசிங்கங்களும் தான் கிடைக்கும். அந்த அசிங்கத்திற்குள் தேவையில்லாமல் உன்னை புகுத்தி கொள்ளாதே. புரிந்து கொள். இந்த வாராகி உனக்கு நல்லதுதான் சொல்வேன். நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்று நினைக்கிறேன். வாராகியை நம்பினவர்கள் யாரையும் நிச்சயமாக வாராகி கீழே தள்ளிவிட மாட்டாள். கரம் பிடித்து காப்பாற்றுவதுதான் அவளுடைய வேலை. நிச்சயமாக இந்த வாராகி சொல்வதை நீ கேள், புரிந்து கொள். அவமானங்களை விட்டு வெளியில் வா. அவமானங்கள் உன்னை வெளியில் வராமல் தடுத்தாலும் அவமானங்கள் என்பது உன்னை நீயே பூசிக்கொண்ட சாயமாக நீயே வழியில் வராமல் தடுத்தாலும் நிச்சயமாக இந்த வாராகி உன்னை துடைத்தெறிந்துவிட்டு அழைத்து வந்து விடுவேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான தைரியத்தை நான் தருகிறேன். என்னுடன் வா, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ மறந்து விடாதே. உனக்கு யாரும் இல்லை என்று நீ விடும் கண்ணீரை துடைப்பேன். நீ கவலைப்படாதே. இந்த வாராகி உன்னுடைய அனைத்து உறவாகவும் இருப்பாள். ஓர் ஆயிரம் உறவுகளையும் கொண்டு வந்து உனக்கு நிறுத்துவாள். உன்னுடன் இருப்பேன், கவலைப்படாதே. உன்னுடன் பேசுவதற்கு தான் இந்த ஒரு காரியத்தை நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு எதுவுமே புரியவில்லை. நான் எத்தனையோ முறை வந்து சொன்னாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த முறையும் உனக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்வதற்கு வந்துள்ளேன். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய், கவலைப்படாதே. உனக்கான எதிர்காலம் மிகவும் புனிதமாக நிச்சயமான ஒரு பெரிய பிரகாசம் அமைந்துள்ளது. அது உன் விளக்கின் ஒளியாக இருக்கும். அந்த விளக்கானது ஒரு விளக்கை நீ ஏற்றி வைத்தால் கூட ஓர் ஆயிரம் விளக்கின் ஒளியாகவே உன்னை வந்தடையும். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ நினைப்பது போல் உன் வாழ்க்கை வளமாக அமையும். ஆனால் மிகவும் கேவலத்தையே அனுபவித்து நீ துவண்டு போயிருக்கிறாய். அந்த துவண்டு போகும் உன் நெஞ்சுக்குள் இந்த வாராகி இருக்கிறேன். கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன்னுடைய தைரியத்திலும் நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே மறந்துவிடாதே. உனக்கு செல்வ செழிப்பையும் தந்து உன்னுடைய நிம்மதிக்குள் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். உனக்கான நிம்மதி நிச்சயமாக மிக விரைவிலேயே உன்னை வந்து அடையும். நீ அதையெல்லாம் அனுபவிக்க காத்திரு. அதற்காக மீண்டும் மீண்டும் போய் அவமானங்களை பட்டுக்கொண்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. ஒருவன் தன்னையே தாழ்த்தி கொண்டான் என்றால் அவன் வாழுவதற்கே தகுதியில்லாதவனாகி விடுகிறான். மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் தவறு. உனக்கு நீ எப்படி இருக்கிறாய் என்பதனை பார்த்து நீ வாழ கற்றுக்கொள். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், நம்மளை புகழ்கிறார்களா என்று பார்த்து கொண்டே இருந்தால் நாட்கள் ஓடிவிடுமே தவிர நம்மை யாரும் வந்து புகழ்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். உனக்கு நீ செய்வது நன்று கரெக்டானதா என்பதனை புரிந்து கொண்டு நீ பாட்டுக்கு உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நடந்து கொண்டிரு. இப்படி வாழும் பொழுது உனக்குள் தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், முன்னேற்றம் வரும். முன்னேற்றம் வந்தால் அனைத்துமே கிடைக்க ஆரம்பித்துவிடும். ஒரு மனிதனுக்கு முன்னேற்றம் என்பது வரும் பொழுதுதான் அவன் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் திரும்ப மீட்டெடுப்பான். அது மாதிரிதான் உனக்கும் நான் சொல்கிறேன். நிச்சயமாக தைரியமாக இரு. நீ எவ்வளவு அவமானங்களை சுமந்தாயோ அதை எல்லாத்தையும் உதறிவிட்டு நீ வரும் பொழுது உன் வாழ்க்கை பிரகாசமாக இருப்பதை விட மீண்டும் நீ அவமானப்படாமல் உன்னை நீயே காத்து கொள்ளலாம். எதற்கு இந்த அவமானம்? நாம் பட்ட அவமானங்கள் நீ நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று நீ புரிந்து கொள்வாய். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. இந்த வாராகியை நினைத்து உறங்கு. உனக்கான அனைத்தையும் விடியும். உனக்கான அனைத்தையும் விடியும் பொழுது நான் தருவேன். கவலைப்படாமல் இரு. எங்கும் துவண்டு விடாதே. எங்கும் போய் அவமானப்படாதே. எங்கும் போய் அசிங்கப்படாதே. உனக்கான காலத்தின் போது உனக்கான அனைத்தையும் இந்த வாராகி தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன்னுடைய இன்பமான நாட்கள் காத்திரு. இன்பமான நாட்களுக்காக காத்திரு. இது மிக நாட்கள் காத்திருக்க வேண்டுமோ என்று நினைக்காதே. உனக்குள் நிச்சயமாக இன்பத்தை தருவேன். இந்த வாராகி உனக்கான இன்பத்தை தருவதற்காக தான் வந்து உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கவலையே படாதே. உனக்கு நல்ல நேரம் நிச்சயமாக வரும். கவலைப்பட்டு இந்த நேரத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது நல்ல நேரத்தை பற்றி யோசித்து சந்தோஷமாக இரு. உனக்கான காலம் மிக விரைவிலேயே வரும். கவலைப்படாதே. உனக்கு தாயாக வந்து இந்த வரத்தை தருகிறேன். சந்தோஷமாக இரு. ஒரு மகள் சந்தோஷமாக வாழ்வதுதான் தாய்க்கும் சந்தோஷம். அதே போல்தான் நானும் நீ சந்தோஷமாக சிரித்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வாராகி உன் அருகில் வந்து அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உதாசீனப்படுத்தி உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே. உன்னை நீ ஏமாற்றிக் கொள்வது இந்த வாராகி என்றுமே விரும்ப மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமுடன் இருக்கும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷத்திற்கு இந்த வாராகி துணை நிற்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ எங்காவது போவாதே. எங்கேயும் போய் தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாதே. கவலைப்படாதே. உனக்கு நிச்சயமாக நல்ல காலம் வரும். நீ மிகவும் நல்லவள். ஏன் தேவையில்லாத இடங்களுக்கு சென்று அவமானங்களை தேடிக்கொள்கிறாய்? கவலைப்படாதே. என்றுமே இந்த வாராகி உனக்கு துணை நிற்பேன் என்பதனை நீ என்றும் மறந்து விடாதே. ஜெய் வாராகி.